वापस वांगे वापस वांगे वापस वांगे वापस वांगे वक्त को दिल का सत्य सही वक्त को दिल सही वापस वांगे वापस वांगे वापस वांगे वापस वांगे पाला कारे पाला कारे पाला कारे पाला कारे पाला முக தன்மையை இந்தியாவின் பன்முக தன்மையை இந்தியாவின் பன்முக தன்மையை இந்தியாவின் பன்முக தன்மை காதே பாலாக்காரே பாலாக்காரே இந்தியாவின் பன்முக தன்மையை காப்பாற்றுவோம் காப்பாற்றுவோம்

எதிரானது எதிரானது வக்பு திருத்த சட்டம் வக்பு திருத்த சட்டம் மத சுதந்திரத்திற்கு எதிரானது மத சுதந்திரத்திற்கு எதிரானது அரசியல் அமைப்புக்கு எதிரானது அரசியல் அமைப்புக்கு எதிரானது விட்டுத்தர மாட்டோம் விட்டுத்தர மாட்டோம் தர மாட்டோம் விட்டுத்தர மாட்டோம் பள்ளி வாசல்கள் மதரசாக்கள் பள்ளி வாசல்கள் மதரசாக்களை கப்பரஸ்தான்களை விட்டுத்தர மாட்டோம் கப்பரஸ்தான்களை விட்டுத்தர மாட்டோம் வக்பு சட்டத்தை வக்பு சட்டத்தை திரும்ப பெரு திரும்ப பெரு திரும்ப பெரு திரும்ப பெரு ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் அரசியல் அமைப்புக்கு எதிரான அரசியல் அமைப்புக்கு எதிரான வக்பு திருத்த சட்டத்தை வக்பு சட்டத்தை ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க நிராகரிப்போம் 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 வக்பு திருத்த சட்டத்தை வக்பு திருத்த சட்டத்தை நிராகரிப்போம் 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 வக்பு திருத்த சட்டத்தை வக்பு திருத்த சட்டத்தை ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை வக்பு என்பது முஸ்லிம்களின் அடிப்படை எதிர்த்து நிற்போம் எதிர்த்து நிற்போம் எதிர்த்து நிற்போம் எதிர்த்து நிற்போம் ஏழை எளிய நலனுக்கு ஏழை எளிய நலனுக்கு எழுதி வைத்த சொத்துக்களை எழுதி வைத்த சொத்துக்களை எடுக்க நினைக்கும் எத்தர்களை எடுக்க நினைக்கும் எதிர்த்து நிற்போம் எதிர்த்து நிற்போம் கண்டிக்கின்றோம் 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 ஒப்புசத்தை அபகரிக்கோ ஒப்புசத்தை அபகரிக்கோ ஒன்றிய அரசைக் கண்டிக்கின்றோம் ஒன்றிய அரசைக் கண்டிக்கின்றோம் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் ஜெயி மாட்டோம் ஜெயி மாட்டோம் அக்கமரே கண்ட மாட்டோம் அடிக்குமே கண்ட மாட்டோம் போராடுவோம் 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 அஞ்ச

தலையிடாது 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 உரிமையில் தலையிடாது உரிமையில் தலையிடாது